வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் ஐம்பத்தி நான்கு. தன்பயம் தூக்காரை சார்தலும் தாம் பயவா நல்பயம் காய்வின்கண் கூறலும் பின் பயவாக் குற்றம் பிறர்மேல் உரைத்தலும் இம்மூன்றும் தெற்றெனவு இல்லார் தொழில். விளக்கம்: தனக்கு உதவி செய்யாதவரை சார்ந்து இருப்பதும், சினம் கொண்ட போது தவறான சொற்கள் சொல்வதும், தன் குற்றத்தை பிறர்மேல் சொல்லுதல் ஆகியவை அறிவில்லாதவர் செயலாகும். கெடுவான் கேடு நினைப்பான் என்றொரு பழமொழி உண்டு. பிறருக்கு தீங்கிழைக்கும் செயல்களை செய்தால் அதற்கான பலனை தானே அனுபவிக்க நேரிடும். புதிதாக கல்லூரியில் சேர்ந்த மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு தங்களை அறிமுகம் செய்து கொண்டார்கள். ஒரு மாணவனை ஆசிரியரே அனைவருக்கும் பெருமையுடன் அறிமுகம் செய்து வைத்தார். படிப்பிலும் விளையாட்டிலும் தான் படித்த பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவன் நம் கல்லூரியில் சேர்ந்திருப்பது நமக்கு பெருமை என்றும் குறிப்பிட்டார். இதை கேட்ட இன்னொரு மாணவன் தன் நண்பனிடம், நீ கூடத்தான் நல்ல மதிப்பெண் பெற்றாய், அவன் மட்டும் என்ன சிறப்பு என்று பொறாமையை இவன் உள்ளத்தில் விதைத்தான். முதலாம் ஆண்டு தேர்விலும் கல்லூரிகள் இடையே நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியிலும் வெற்றி பெற்று சிறந்த மாணவன் என்ற பட்டத்தை அவன் பெற பொறாமை தீ சற்று அதிகமாகவே பரவியது. ஒருமுறை செயல்முறை வகுப்பில் ஒரு வார அவகாசத்தில் மாணவர்கள் அனைவரும் கொடுக்கப்பட்ட மாதிரியை கொண்டு எந்திர வடிவமைப்பு செய்து வர வேண்டும் என்று கூறப்பட்டது. அனைவரும் அதேபோல் செய்து எடுத்து வந்து தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் வைத்துவிட்டு வந்தார்கள். ஆனால் அதன் பிறகு ஆசிரியர் ஒருவர் ஒவ்வொரு எந்திரத்திற்கும் மாணவர்கள் பெயருக்கு பதிலாக பிரத்யேகமான எண்களை கொடுத்து மாற்றி அடுக்கி வைத்தார். இதை அறியாத பொறாமை கொண்ட மாணவன் யாரும் பார்க்காத சமயத்தில் கல்லூரியே பெருமையுடன் போற்றும் மாணவனின் எந்திரத்தை பழுது செய்வதாக நினைத்து மாற்றி வைக்கப்பட்ட தான் செய்த எந்திரத்தை பழுது செய்துவிட்டான். மறுநாள் வகுப்பறையில் ஆசிரியர் மீண்டும் அந்த மாணவனை பாராட்டியதுடன் ஒரே ஒரு மாணவன் மட்டும் இது செயல்முறை திட்டத்தில் தோல்வி அடைந்ததாக கூறி இவனை மற்றவர்கள் முன் நிற்க வைத்ததை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. பற்ற வைத்தால் தன் பக்கமே எரியும் திறன் கொண்டது பொறாமை தீ. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.